Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கஸ்டமைஸ் ஆர்டர் தான் நீங்கள் பார்க்குறீங்க. டூ டேஸ் பிஃபோர் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கெஸ் the product சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய ப்ராடக்ட்டு எப்படி நான் மேக் பண்ணுறேன்றதுக்காக தானே லைவ் வீடியோ தான். என்னுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து ரிலேஷனுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃப்ரெண்டுடைய ரிலேட்டிவ்ஸ் அப்படி தான் போகும். இன்றைக்கி என்னுடைய நாத்தனார் பொண்ணுக்காக சில இஷ்யூ இருந்ததுன்னு சொல்லிட்டு அவளுக்கு சில ப்ராடக்ட்டு நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். அந்த ப்ராடக்ட் அவளுக்கு சூப்பர் ஒர்க் அவுட் ஆனதுனால அவளுடைய கூட ஒர்க் பண்ணுற கொலீக்ஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இதில் வந்து சில ஃபீமேலு மேல் பிள்ளைங்களாம் கேட்டிருந்தாங்க, ஆண்டி எங்களுக்கு Dandruff நிறைய இருக்குது, ஹெல்மெட் போடுறதுனால கொத்து கொத்தாக முடி கொட்டுது, பக்கல் பக்கலாக இருக்குது டேண்ட்ரஃபு, இதை கிளியர் பண்ணுற மாதிரி ஒரு ஷாம்பு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்ட அந்த பிள்ளைங்களுக்காக தான் டேண்ட்ரஃப்க்கு எதெல்லாம் போட்டால் சூப்பர் ரிசல்ட் கொடுக்குமோ அந்த மூலிகையெல்லாம் தேடி தேடி பார்த்து செய்கிறதுனால தான் சூப்பர் ரிசல்ட் கொடுக்குது. ஒவ்வொரு ப்ராடக்ட் ரெடி பண்ண உடனே ஒரு பிஹெச் டெஸ்ட்டு கம்பல்சரி எடுத்துருவேன். ஏன்னா யூஸ் பண்ணுற பிள்ளைங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வரக்கூடாதுன்றதில் நான் ரொம்பவும் கவனமாக இருப்பேன். ஏன்னா என் பிள்ளைங்களுக்கு எப்படி செய்வனோ அதே போல் மற்ற பிள்ளைங்களுக்கு அக்கறையாகவும் அன்பாகவும் செய்கிறதுனால தான் எல்லாருமே உரிமையாக என்கிட்ட கேட்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் வேணும்னா டிஎம் பண்ணுங்கள்.